Welcome to Tamil Joy. Mersal படத்தை பற்றி நீங்கள் அறியாத அறிந்து கொள்ள வேண்டிய சுவாரஸ்ய தகவல்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இளைய தளபதி விஜயின் மெர்சல் படத்தின் படப்பிடிப்பு வேலைகள் முடிந்த நிலையில் அந்த படத்தின் எடிட்டிங் வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. எடிட்டிங் வேலைகளை பார்க்கும் எடிட்டர் ரூபன் அவர்கள் அவ்வப்பொழுது ஒவ்வொரு சீன்களை நம்ம இளைய தளபதி விஜயிடம் போட்டு காண்பித்து, இந்த சீனில் நீங்க செம்மையா மாசா கலக்கிருக்கீங்க தளபதி அப்படின்னு அடிக்கடி ஒவ்வொரு சீனா போட்டு காட்டுவாராம். அடுத்ததாக தமிழ் மொழியை மற்றும் தமிழ் இனத்தை பெருமைப்படுத்துமாறு ஒரு பாடல் ஒன்று மெர்சல் படத்தில் உள்ளதாம். அதற்கு ஏ ஆர் ரகுமானின் இசை ரொம்ப ரொம்ப அருமையாக உள்ளது என்று எடிட்டர் ரூபன் அவர்கள் கூறியிருக்கிறார். தெறி படத்தில் எனக்கு கிடைத்த வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்தி கொண்டதால் தான் எனக்கு இந்த பட வாய்ப்பு கிடைத்ததாக பெருமைப்பட்டு கொண்டார் எடிட்டர் ரூபன். மற்ற படங்களை சொல்வது போல் இது வேற லெவல் படம் என்று சும்மா சொல்லல, இது உண்மையிலேயே வேற லெவல் படம்தான்னு அவரே சொல்லியிருக்கார். இதற்கு முந்தைய படங்களில் உள்ள விஜய் டான்ஸ் இந்த படத்தால் முறியடிக்கப்படும்னு சொல்லியிருக்கார். அந்த அளவுக்கு டான்ஸ்ல பட்டைய கிளப்பியிருக்காரு நம்ம இளைய தளபதி விஜய்னு அவரே புகழ்ந்து தள்ளியிருக்கிறார். தளபதி விஜய் வர்ற ஒவ்வொரு சீனையும் செதுக்கியிருக்காரு நம்ம அட்லி அப்படின்னு அட்லியையும் புகழ்ந்து தள்ளியிருக்கிறார். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.